கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அனைவருக்கும் வணக்கம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, 5ஆம் வகுப்பு முதல் பருவத்துல இருக்கக்கூடிய மூன்றாவது பாடமான என்ன சத்தம் அப்படிங்கிற பாடத்துல உள்ள பயிற்சி புத்தகத்துல உள்ள கேள்விகளுக்கு விடையளிக்க போறோம். வாங்க கேள்விகளுக்கு விடையளிக்கலாம். முதல்ல படத்திற்குரிய சொல்லை எழுதி தொடரை நிரப்புவேன் அப்படின்னு கொடுத்துருக்கு. இதுல வந்து படம் கொடுத்துருக்காங்க. அந்த படத்திற்குரிய சொல்லை தான் இதுல நிரப்ப வேண்டியிருக்கும். சரியா? இதை இப்போ நாம நிரப்பணும். இது என்னது? பாகற்காய். பவளம் பாகற்காய் பறித்தாள். வளவன் வாழைப்பழம் வாங்கினான். வாழை மீன் வலை, இது வந்து வலை, சரியா? வலையில் மாட்டியது. கயிற்றில் காளை கட்டப்பட்டது. இது என்னது? காளை மாடு. சரியா? அடுத்து மாறன், இது என்னது? காரு. காருக்கு தமிழ்ல என்னது? மகிழுந்து. மாறன் மகிழுந்தில் பயணித்தான். தாகத்திற்கு, இதுல இருக்கிறது என்னது? தண்ணீர். தாகத்திற்கு தண்ணீர் குடித்தேன். சரியா? இது எல்லாத்தையுமே நாம இப்போ இந்த படத்துல இருக்கிறத அப்படியே இந்த படம் என்ன படமோ அதற்குரிய பேரை இதுல நிரப்பணும். நிரப்பிடுவோமா? இதை பாருங்க. இதுல வந்து இந்த படத்திற்குரிய வார்த்தையை இதுல நிரப்பியாச்சு. இதை பார்த்து அப்படியே நீங்க எழுதிக்கலாம். பவளம் பாகற்காய் பறித்தாள். வளவன் வாழைப்பழம் வாங்கினான். வாழை மீன் வலையில் மாட்டியது. கயிற்றில் காளை கட்டப்பட்டது. மாறன் மகிழுந்தில் பயணித்தான். தாகத்திற்கு தண்ணீர் குடித்தேன். சரியா? அடுத்தது பாருங்க, யார் எப்படி சத்தமிட்டனர் கண்டறிந்து எழுதுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல பாருங்க, 4 விதமான சத்தங்களை இதுல எழுதியிருக்காங்க. 4 விதமான படங்களும் இருக்கு. இது ரெண்டு பறவை, இது ரெண்டு விலங்கு. எந்த விலங்கு என்ன சத்தம் போடுது, எந்த பறவை என்ன சத்தம் போடுது அப்படிங்கிறத கண்டறிந்து எழுதணும். சரியா? இப்ப எழுதலாமா? நாய் என்ன செய்யும்? குரைக்கும். சேவல் என்ன செய்யும்? கூவும். ஆடு என்ன செய்யும்? கத்தும். காகம் என்ன செய்யும்? கரையும். சரியா? இது அப்படி நாம எழுதிக்கலாம். இப்போ இதற்கான விடை எழுதலாம். நாய் என்ன செய்யும்? குரைக்கும். சரியா? நாய் குரைக்கும். சேவல் என்ன செய்யும்? கூவும். சேவல் கூவும். ஆடு என்ன செய்யும்? ஆடு கத்தும். அடுத்து காகம் என்ன செய்யும்? காகம் கரையும். சரியா? இப்போ வந்து நாலுதுக்கும் நாம நிரப்பிட்டோம். அடுத்து சூழலை படித்து உணர்வேன், மரபு சொல்லை குறியிடுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டிக் மார்க்கு குறிக்கணும். சரியா? இதுல கேட்ட கேள்வி என்ன, அதற்குரிய பதில் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கண்ணன் கடற்கரைக்கு சென்றான், குதிரையில் ஏறினான், சவாரி செய்தான், குதிரைக்கு நன்றி சொன்னான், அது பதிலுக்கு என்ன செஞ்சது அப்படிங்கிறத இது மரபு சொல். இந்த மூன்று மரபு சொல், அதுல இது சரியானது அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். சீரியது அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. சீரியதுன்னா என்னது? பாம்பு தான் சீரும். சரியா? குதிரை வந்து சீராது. அடுத்து கனைத்தது, குதிரை வந்து கனைக்க தான் செய்யும். அதனால இதுதான் சரியான விடை. பிளிரியது அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க. பிளிரியது அப்படின்னா என்னன்னா யானை தான் பிளிரும். சரியா? அதனால இது தவறானது. அதனால இதற்கு சரியான விடை என்னது? கனைத்தது.
அடுத்து சிறுவர்கள் மட்டைப்பந்து விளையாடினர். பந்து சென்று புதரில் விழுந்தது. அங்கே நாய் படுத்திருந்தது. பந்தை எடுக்க சென்றனர். சிறுவர்களை பார்த்து நாய் அதுக்கப்புறம் என்ன செஞ்சது அப்படிங்கிறத நாம வந்து அதுதான் மரபு சொல். அதை வந்து நாம் இதுல குறிக்கணும். நாய் என்ன செய்யும்? கத்தாது. சரியா? அடுத்து உருமியது, இதுவும் கிடையாது. நாய் என்ன செய்யும்? குரைக்க தான் செய்யும். அதனால நாய் குரைத்தது, இதுதான் சரியான விடை. இப்ப கத்தியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கத்தியதுன்னா எது கத்தும்னா ஆடு கத்தும். உருமியது அப்படின்னா புலி வந்து உருமும். சரியா? குரைத்தது அப்படின்னா நாய் தான் குரைக்கும். ஓகேவா? அதனால இதுதான் சரியான விடை. அடுத்து சரியான பெயரை எழுத மீனுவுக்கு உதவுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல 5 படங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது என்னது? குரங்கு, இது வந்து ஆந்தை, இது வந்து நரி, இது வந்து சேவல், இது வந்து பாம்பு. இந்த 5 படங்களை வச்சு இந்த 5 கேள்விகளுக்கும் நாம விடையளிக்க போறோம். பார்க்கலாமா? நான் மரத்தடியில் இருந்தேன். அதாவது இந்த மீனு அந்த குட்டி பாப்பா வந்து மரத்தடியில் இருந்தேன், அங்கு டேஸ் அலப்பும் ஓசை கேட்டது அப்படின்னு சொல்லியிருக்கு. அலப்பும், எது அலப்பும் அப்படின்னு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் குரங்கு தான் அலப்பும். சரியா? அதனால இதுல குரங்கு அப்படின்னு எழுதிக்கங்க. அடுத்து நான் பழங்கள் கொடுத்தேன், ஊளையிட்டு கொண்டே டேஸ் ஓடியது அப்படின்னு கேட்டிருக்கு. ஊளையிட்டுக்கிட்டே எது ஓடும் அப்படின்னா நரி தான். சரியா? இதுதான் நரி, நரி அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்து என் வீட்டிற்கு அருகில் புற்று இருந்தது, அதிலிருந்து டேஸ் சீரியது அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. எது சீரும்னா பாம்பு தான் சீரும். சரியா? பாம்பு சீரும், இதுல பாம்பு அப்படின்னு எழுதிக்கோங்க. அடுத்து நான் தூங்கி கொண்டிருந்தேன், அப்போது டேஸ் அலறும் சத்தம் கேட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நைட் நேரத்துல எது சத்தம் போடும், அதாவது எது அலறும் அப்படின்னா ஆந்தை. சரியா? இதுதான் ஆந்தை, ஆந்தை அலறும் சத்தம் கேட்டது. அடுத்து நான் காலையில் எழுந்தேன், டேஸ் கூவும் சத்தம் கேட்டேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காலையில எழுந்தோடனே என்ன சத்தம் கேட்டுச்சு? சேவல் கூவும் சத்தம் கேட்டுச்சு. சரியா? இதுல வந்து சேவல் கூவும் சத்தம் கேட்டேன் அப்படின்னு எழுதிக்கணும். சரி, இப்போ நீங்க இந்த விடையை பார்த்து அப்படி எழுதிக்கோங்க. நான் மரத்தடியில் இருந்தேன், அங்கு குரங்கு அலப்பும் ஓசை கேட்டது. நான் பழங்கள் கொடுத்தேன், ஊளையிட்டு கொண்டே நரி ஓடியது. என் வீட்டிற்கு அருகில் புற்று இருந்தது, அதிலிருந்து பாம்பு சீறியது. நான் தூங்கி கொண்டிருந்தேன், அப்போது ஆந்தை அலறும் சத்தம் கேட்டது. நான் காலையில் எழுந்தேன், சேவல் கூவும் சத்தம் கேட்டேன். அடுத்தது பாருங்க, பத்தியை படிப்பேன், சரியான தெரிவிற்கு வண்ணமிடுவேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து இந்த பத்தியை வந்து நம்ம படிச்சுக்கணும். படிச்சுட்டு அதுல இருந்து கேள்வி கேட்டிருப்பாங்க, அதுக்கு பதில் அளிக்கணும். சரியா? முதல்ல பத்தியை படிக்கலாம். செழியன் 7 இறக்கை குருவியை தேடி காட்டுக்குள் சென்றான். வழியில் மரத்தின் மேல் இருந்த குரங்குகள் அலப்பும் சத்தம் கேட்டது. தூரத்தில் அருவியில் தண்ணீர் கொட்டி கொண்டிருந்தது. குயில் ஒன்று குக்கு குக்கு என கூவியது. அது காதுக்கு இனிமையாக இருந்தது. சற்று தூரத்தில் நரி ஊளையிடும் சத்தம் கேட்டது. எங்கோ சிங்கம் முழங்கும் சத்தமும் கேட்டது. செழியன் அச்சத்துடன் பதுங்கி பதுங்கி சென்றான். யானை பிளிரும் சத்தம் பக்கத்திலேயே கேட்டது. செழியன் ஓட ஆரம்பித்தான். வழியில் ஆந்தை அலறியது, மயில் அகவியது, பாம்பு சீறியது. ஒவ்வொன்றையும் மிகவும் கவனமாக கடந்தான். குதிரை கனைக்கும் சத்தம் கேட்டது. வண்டுகள் முரளும் ஓசை கேட்டது. பல்வேறு அச்சமூட்டும் ஒலிகளையும் கடந்து சென்றான் செழியன். எவ்வளவு தேடியும் 7 இறக்கை குருவி கிடைக்கவே இல்லை. காட்டிற்குள் நீண்ட தொலைவு வந்துவிட்டதால் செழியன் பயந்தான். தன் பயத்தை போக்க பாடலை பாடிக்கொண்டே காட்டை விட்டு வெளியே வந்தான். இப்போ இந்த பத்தியை நம்ம படிச்சோம். இதுல அதிக மரபு சொற்கள் இருக்கு. அதாவது ஒவ்வொரு விலங்குகளுக்கும் ஒவ்வொரு பறவைகளுக்கும் உரிய ஒலி மரபுகள் வந்து இதுல கொடுத்திருக்காங்க. அதற்குரிய கேள்விகளை நாம இப்போ பார்க்கலாம். முதல் கேள்வி, செழியனுக்கு எந்த ஒலி இனிமையாக இருந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த பத்தியில பார்க்கலாம். குயில் ஒன்று குக்கு குக்கு என கூவியது, அது காதுக்கு இனிமையாக இருந்தது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. கூவும் ஒலி தான் இதற்கு சரியான விடை. சரியா? அதனால நம்ம வந்து ஈயனால டிக் கொடுத்துடலாம். இதுல வந்து டிக்கு கொடுக்க வேண்டாம், இதுக்கு வந்து வண்ணம் இடணும். சரியா? நான் இப்ப டிக் கொடுத்துருக்கேன், நீங்க வந்து அதுல வண்ணம் இட்டிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது இதை பாருங்க. செழியன் எதை தேடி சென்றான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதை தேடி சென்றான்? செழியன் வந்து 7 இறக்கை குருவியை தேடி காட்டுக்குள் சென்றான். எதை தேடி? குருவி. சரியா? அதனால செழியன் எதை தேடி சென்றான்னா குருவி தான். இதுல ஆவணாதான் ஆன்சர். இப்போ இதுக்கு வந்து நீங்க வண்ணம் போட்டுக்கோங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி பாருங்க. பத்தியில் இடம்பெற்றுள்ள ஒலி மரபு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பத்தியில இந்த 4ல எது வந்திருக்கோ அதை தான் நாம இப்ப எழுதணும். இப்ப சேவல் கூவும், நாய் குரைக்கும், வண்டு முரளும், ஆடு கத்தும், இந்த மாதிரி 4 இது கொடுத்திருக்காங்க. இதுல எது இந்த பத்தியில வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இதுல வந்து நமக்கு வந்து சேவலை பத்தியும் கொடுக்கல, நாயை பத்தியும் கொடுக்கல, ஆடு பத்தியும் கொடுக்கல. வண்டு முரளும் அது மட்டும்தான் இதுல கொடுத்திருக்காங்க. இங்க பாருங்க, வண்டுகள் முரளும் ஓசை கேட்டது. அதனால இதுல வந்து இந்த மூணாவது இதுதான் சரியானது. மீதி எதுவுமே பத்தியில கொடுக்கல. சரியா? அடுத்து காட்டில் செழியனுக்கு தாகம் எடுத்திருந்தால் எங்கு தண்ணீர் குடித்திருப்பான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அங்க வந்து தண்ணி விழுகிற சத்தம் எங்க கேட்டுச்சு, எங்க கேட்டுச்சு அப்படின்னு பாருங்க. தூரத்தில் அருவியில் தண்ணீர் கொட்டி கொண்டிருந்தது அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அவனுக்கு வந்து தண்ணி தாகமா இருந்திருந்ததுன்னா என்ன செஞ்சிருப்பான்? அருவியில போய் தண்ணி குடிச்சிருப்பான். சரியா? அதனால இதுல என்ன கொடுத்திருக்காங்க? அருவியில். இதை அப்படி கொடுத்துக்கலாம்.
ஏன் ஐந்தாவது கேள்வியை பாருங்க. பதுங்கி பதுங்கி சொல்லை கொண்டு ஒரு தொடர் எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து நாம வந்து மேல இருக்க பத்தியில இருந்தே நாம வந்து ஒரு தொடர் கூட எழுதலாம். அதையே எழுதுவோம். பாருங்க, செழியன் அச்சத்துடன் பதுங்கி பதுங்கி சென்றான் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? அதையே நாம இதுல எழுதிக்கலாம். பாருங்க, செழியன் அச்சத்துடன் பதுங்கி பதுங்கி சென்றான், அந்த மாதிரி எழுதிக்கங்க. அடுத்து பாருங்க, புத்தகத்தில் தேடி எழுதுவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புத்தகத்தை நாம படிச்சுட்டு இந்த கேள்விகளுக்கு விடையளிக்கலாம். சரியா? இப்போ நாம இந்த துணைப்பாடத்தை வாசிச்சுட்டு அதுல இருக்க கேள்விகளுக்கு விடையளிக்கலாம். அன்று ஞாயிற்றுக்கிழமை, பள்ளிக்கு விடுமுறை என்பதால் செழியன் தன் பாட்டியுடன் ஆடுகளை மேய்ச்சலுக்கு ஓட்டிச் சென்றான். ஆடுகள் காட்டின் ஓரத்தில் மேய்ந்து கொண்டிருந்தன. செழியன் ஒரு மரத்தடியில் அமர்ந்து காட்டின் அழகை ரசித்துக் கொண்டிருந்தான். அந்த மரத்தின் மேலிருந்த குரங்குகள் அலப்பும் ஓசை அவனுக்கு எரிச்சலாக இருந்தது. அதனால் அவன் வேறு ஒரு மரத்தடிக்கு சென்று அமர்ந்தான். அங்கிருந்த மரங்களில் அணில்கள் ஓடி பிடித்து விளையாடின. அம்மரத்தில் இருந்த குயில் ஒன்று குக்கு குக்கு என கூவியது. குயிலின் ஓசை செழியனின் செவிக்கு இனிமையாக இருந்தது. அப்படியே படுத்து சிறிது நேரம் ஓய்வெடுத்தான். திடீரென ஆடுகள் மே மே என கத்தும் சத்தம் கேட்கவே செழியன் பதற்றத்துடன் எழுந்து என்னவென்று கவனித்தான். அருகில் பச்சை புதரருகே நரி ஒன்று ஆடுகளை கொன்று தின்ன நேரம் பார்த்து கொண்டிருப்பதை கண்டான். உடனே ஒரு குச்சியை வளைத்து வில்லாக்கி நரியை நோக்கி அம்பை எய்தான். அம்பு பட்டு காயமடைந்த நரி ஊளையிட்டு கொண்டே ஓடிவிட்டது. செழியன் ஆடுகளை ஓட்டிக்கொண்டு பாட்டியுடன் வீட்டிற்கு கிளம்பினான். தூரத்தில் எங்கோ சிங்கம் முழங்கும் சத்தம் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்டவுடன் காடே பரபரப்பாகிவிட்டது. பறவைகள் இறக்கைகளை படபடவென அடித்துக்கொண்டு இங்கும் அங்கும் பறந்தன. யானை பிளிறியது, ஆந்தை அலறியது, கீரி பிள்ளையும் செடிகளின் மறைவில் இருந்து ஓடியது. மயில் அகவியது, பாம்பும் தன் புற்றிலிருந்து வெளியே வந்து சீறியது. குதிரை கனைத்தது. இவற்றையெல்லாம் கேட்ட செழியனுக்கு பயத்தால் நாக்கு வறண்டது. தான் வைத்திருந்த தண்ணீரை குடித்தான். பாட்டியுடன் வீட்டிற்கு செல்லும் வழியில் கம்பங்கொல்லையில் வண்டுகள் முரலும் ஓசை கேட்டு கொண்டிருந்தது. ஊருக்கு அருகே வந்த பிறகுதான் செழியனுக்கு பயம் சற்று குறைந்தது. செழியன் தன்னுடைய வீட்டிற்குள் நுழைந்ததுமே அவனை கண்ட மகிழ்ச்சியில் தொழுவத்திலிருந்து பசு கத்தியது. செழியன் ஆடுகளை ஆட்டுப்பட்டியில் அடைத்துவிட்டு தன் அம்மாவிடம் சென்று காட்டில் தான் கண்ட நரியை பற்றியும் சிங்கம், யானை இவற்றின் சத்தத்தை பற்றியும் மிகுந்த பரபரப்போடு கூறினான். அம்மா செழியனின் துணிவை பாராட்டினார். வாழை தோட்டத்தில் இருந்த தண்ணீர் தொட்டியில் செழியன் குளித்து விட்டு வந்தான். அம்மா கொடுத்த முறுக்கை தின்றான். அப்போது தங்கை பூவிழி பால் பருகி கொண்டிருந்தாள். சிறிது நேரத்திற்கு பிறகு செழியனையும் பூவிழியையும் பாட்டியையும் சாப்பிட வாருங்கள் என்று அம்மா அழைத்தார். அம்மாவின் குரலை கேட்டதும் இருவரும் சென்று கொடுத்த உணவை உண்டனர். பின்னர் தூங்க போகும் முன் பாட்டி கதை கூறினார். இருவரும் கதையை ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருந்தனர். எலியும் எலி குஞ்சும் கீச் கீச் என்று சத்தமிட்டன. எலியின் இந்த சத்தம் பாட்டியின் கதைக்கு பின்னணி சேர்ப்பது போல் இருந்தது. நாய் குரைக்கும் சத்தத்தை கேட்டு வெளியே வந்து பார்த்தான். அங்கே பூனை ஒன்று சீறுவதைக் கண்டு நாய் குரைத்த காரணம் அறிந்தான். இரண்டையும் அருகிலிருந்த தென்னந்தோப்பின் பக்கம் விரட்டிவிட்டு வீட்டிற்கு வந்து படுத்து கொண்டான். பாட்டியும் தங்கையும் முன்பே தூங்கிவிட்டனர். கொய்யா தோப்பில் இருந்த மரத்தின் மேலிருந்து கொக்கரக்கோ கொக்கரக்கோ என சேவல் ஒன்று கூவும் ஓசையை கேட்டு கண் விழித்தான் செழியன். கா கா என காகமும் தன் பங்குக்கு கரைந்தது. செழியன் உற்சாகமாக துள்ளி எழுந்து அன்றைய நாளின் கடமைகளை மகிழ்ச்சியாக செய்ய ஆரம்பித்தான். தன் அனுபவங்களை தன் நண்பர்களோடு பகிரப்போகும் ஆவலுடன் பள்ளிக்கு கிளம்பி சென்றான். பறவைகள், விலங்குகள் முதலான உயிரினங்களின் ஒலிகளையும் ஒலிப்பு முறைகளையும் இவ்வாறு கூற வேண்டுமென முன்னோர் கூறிய மரபினை தொன்று தொட்டு பின்பற்றி வருகிறோம். இப்போ நாம பாடம் முழுவதும் வாசிச்சுட்டோம். இப்போ இதுல இருந்து என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்க அதற்கான பதிலை சொல்லலாம். இப்போ நாம வினாக்களுக்கு விடையளிக்கலாம். பாட்டி கதை கூறும்போது கீச் கீச் என சத்தமிட்டது எது? எதுனா எலியும் எலி குஞ்சும். சரியா? அடுத்து செழியன் வண்டுகள் முரளும் ஓசையை கேட்ட இடம் எது அப்படின்னா கம்பங்கொல்லை. அடுத்து செழியன் காட்டில் பார்த்த விலங்குகளின் பெயர்களை கண்டுபிடித்து எழுதுக. இதுல வந்து குரங்குகள், அணில்கள், நரி இந்த மூணையும் செழியன் வந்து காட்டுல பார்த்தான். மீதி விலங்குகளோட ஒலியை மட்டும் கேட்டிருப்பான். இந்த மூன்று விலங்கு மட்டும்தான் பார்த்தான். சரியா? அடுத்து கதையில் வரும் பறவைகளின் பெயர்களையும் அதன் ஒலிகளையும் கண்டுபிடித்து எழுதுக. பறவைகளின் பெயர் அதோட ஒலிய எழுதலாம். குயில் கூவும், ஆந்தை அலறும், மயில் அகவும், வண்டுகள் முரளும், சேவல் கூவும், காகம் கரையும். சரியா? அடுத்து இதை பாருங்க, ஓ அப்படியா அப்படின்னு ஒரு இது கொடுத்துருக்காங்க. இங்கு எண்ணெய் விற்கப்படும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது இந்த எண்ணெய் அப்படிங்கிறது தவறானது. சரியா? இந்த எண்ணெய்க்கு பொருள் என்னன்னா 1, 2 இந்த மாதிரி எண்கள் இருக்கலாம். எண்களை தான் இந்த மாதிரி இது போடணும். எண்ணெய் அதாவது கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரிக்கு ஏ இன் நே இ இந்த மாதிரி எழுதணும். சரியா? இதுதான் சரியானது. இந்த எண்ணெய்ங்கிறது தவறானது. சரியா? இது வந்து எண்களை குறிக்கும். இந்த மாதிரி எழுதுனா இது வந்து எண்களை குறிக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். நன்றி.